வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேசப் போகிறோம். உலகமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு சந்திப்பு நேற்றைய நாளில் இடம்பெற்று முடிந்திருக்கிறது. குறிப்பாக நேற்றிரவு இலங்கை நேரப்படி பன்னிரண்டு முப்பது மணி அளவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு அமெரிக்காவினுடைய அலாஸ்காவில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த விவகாரம் உலக அளவிலே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை உருவாக்கி இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த இரண்டு சந்திப்புகளின் மூலமாக பல பிரச்சனைகளுக்கான தீர்வு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்பட்டது. குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான யுத்தம், அதே போல இந்தியாவின் மீது அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய அதிகபட்ச வரிகளுக்கான தீர்வுகளுக்கும் இந்த சந்திப்பு ஒரு பலமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எல்லோரும் எதிர்பார்த்தது போல இந்த சந்திப்பு நிறைவடைந்திருக்கிறதா என்ற கேள்வி எழுகிற போது அதில் மிகப்பெரிய ஒரு வினாக்குறியை இடுகின்ற அளவுக்கு தான் நேற்றைய நாளில் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக இன்றைய நாளில் விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக அமெரிக்க அதிபருக்கும் ரஷ்யாவினுடைய ஜனாதிபதிக்கும் இடையிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த சந்திப்பு எப்படியாக முடிந்திருக்கிறது, என்ன விடயங்களை பேசியிருக்கிறார்கள், இதிலே அவர்கள் கூறிய விடயங்களை பார்ப்பதோடு ஏன் இந்த சந்திப்பு அலாஸ்காவிலே இடம்பெற்றது, ஏன் ரஷ்யா அமெரிக்காவிற்கு அலாஸ்காவை விற்பனை செய்தது போன்ற விடயங்களையும் பார்க்க போகிறோம். ஆகவே தொடர்ந்து நாங்கள் இந்த விவகாரங்கள் தொடர்பாக ஒரு ஆழமான பார்வையை செலுத்தப் போகிறோம். இதன் பிரகாரம் உலக ஒழுங்கில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் எவை என்பது தொடர்பாகவும் நாங்கள் பேசிக்கொள்ளலாம். அப்படியாக வருகிற போது ரஷ்யாவினுடைய போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து எந்த விதமான உடன்பாடும் எட்டப்படவில்லை. அதாவது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் இடம்பெறுகின்ற இந்த போர் தொடர்பாக அதனை நிறுத்துவது தொடர்பிலான எந்தவித உடன்பாடுகளும் எட்டப்படவில்லை என அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் trump குறிப்பிட்டதாக சொல்லக்கூடிய அதே வேளை ரஷ்ய ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு புரிதல் எங்களுக்கிடையே ஏற்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை அவர் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. அதே நேரத்தில் உக்ரைன் மீதான போரை நிறுத்துவது குறித்து அலாஸ்காவில் வெள்ளிக்கிழமையன்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இடையே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த சந்திப்பு சுமார் மூன்று மணி நேரம் நீடித்ததாக சொல்லப்படுகிறது. மூன்று மணித்தியாலம் பேசியிருக்கிறார்கள். என்ன பேசியிருக்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. மூடிய அறைக்குள் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. ஆஹ் இறுதியாக இரண்டு பேரும் சேர்ந்து ஊடகவியலாளர்களுக்கு கருத்துக்களை பகிர்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதுவும் ஒரு ஏமாற்றத்தை தந்திருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். இருவரும் பேசுகையிலே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதினுடன் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த சந்திப்பில் எந்த விதமான உடன்பாடுகள், அதாவது உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பிலே எந்த விதமான உடன்பாடுகளும் எட்டப்படவில்லை என்பது முதலாவது. அதே நேரத்தில் ஐரோப்பாவுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அதாவது உக்ரைன் போர் குறித்த பேச்சுவார்த்தையில் தனக்கும் ட்ரம்புக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த புதிய முன்னேற்றத்தை நாசமாக்க வேண்டாம் என்று சொல்லி ஐரோப்பாவுக்கு எச்சரிக்கையையும் புட்டின் விடுத்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம்.
அதே நேரத்தில் trump பேசுகிற போது ஒரு ஒப்பந்தம் ஏற்படும் வரை அது எந்த ஒப்பந்தமும் இல்லை. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடன் விரைவில் பேச திட்டமிட்டுள்ளதாகவும் இங்கு நடந்த விவாதங்கள் குறித்து அவர்களுக்கு விளக்கம் அளிக்க இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். அதாவது புட்டினுக்கும் ட்ரம்புக்கும் இடையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த உடன்பாடு பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக தான் ஐரோப்பாவுக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் விளக்கம் அளிப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் ஆனால் ரஷ்ய அதிபரினுடைய எச்சரிக்கை என்பது வேறு விதமாக இருக்கிறது. இந்த விவகாரங்கள் எப்படி நகரப்போகிறது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மிகவும் முக்கியம் வாய்ந்த நிறைய விடயங்கள் பேசப்பட்டதாகவும் சில விடயங்கள் விடுபட்டதாகவும் விடுபட்டவற்றில் பெரும்பாலானவை முக்கியமற்றவை என்று சொல்லியும் ஒரு சில முக்கியமான விடயங்கள் பேசப்படவில்லை என்று சொல்லியும் trump சொல்லியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதனையும் சொல்லிக்கொள்ளலாம். அந்த தவறுகளை இந்த பிரச்சனைகளை செய்வதற்கான சரியான வாய்ப்பு கிடைத்திருந்தது, ஆனால் அது பலன் அளிக்கவில்லை என்ற மாதிரியாக சொல்லப்படுகிறது என்பதனையும் சொல்லிக்கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு ஐரோப்பாவில் மிகப்பெரிய போராக இந்த உக்ரைன் மற்றும் ருசி ரஷ்ய போர் காணப்படுகிறது. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வரக்கூடிய இந்த பயங்கரமான போரை முடிவுக்கு கொண்டு வர அல்லது தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்கான உடன்பாடு எட்டப்படாமல் இரண்டு தலைவர்களுடைய சந்திப்பும் நிறைவு பெற்றிருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். ஆக எதிர்பார்க்கப்பட்டது உக்ரைன் ரஷ்ய போரிலே ஒரு மாற்றம் வரும், ஒரு முடிவு வரும் என்று சொல்லி அது எந்த விதமான உடன்பாடுகளும் இல்லாமல் எட்டப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் இரண்டு பேரும் சேர்ந்து வந்து நடந்த விடயங்களை சொல்லுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. முதலிலே putin வெளியேறி சென்றார், ஒரு சில கருத்துக்களை மிகவும் குறைவான கருத்துக்களை சொல்லி சென்றார். அதே போல் அதன் பின்பதாக டொனால்ட் trump வந்தார், அவரும் பெரிதாக எதுவுமே பேசவில்லை ஊடகவியலாளர்களிடம் என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். சரி, இப்படியாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரத்தில் இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா இருபத்தி ஐந்து விதமான மேலதிக வரியை இந்தியா மீது விதித்தது ரஷ்யாவுடனான தொடர்பு. ஆகவே ரஷ்யாவோடு இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருந்தால் இந்தியாவின் மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வரி என்பது ரத்து செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. இப்போது பார்க்கிற போது ஆசியாவில் இருக்கக்கூடிய நாடுகளில் அமெரிக்காவினுடைய வர்த்தக கூட்டாளி நாடுகளில் அதிகளவு வரி விதிக்கப்பட்ட ஒரு நாடாக இந்தியா காணப்படுகிறது. இது மிகப்பெரிய ஒரு அதிர்வுகளையும் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தின் மீது மிகப்பெரிய தாக்கங்களையும் ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. ஆகவே இந்தியா தன்னை சமாளித்துக் கொள்ள வேண்டும், இந்தியா தன்னை சுதாகரித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த போர் தொடர்பான அல்லது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய போருக்கு என்பதற்கு அப்பால் இந்தியாவினுடைய நன்மைக்காக என்றாலும் புட்டினுக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை வெற்றியளிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அது இப்போது கலைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் தொடர்ந்து வரக்கூடிய காலப்பகுதிகளில் இந்த பேச்சுவார்த்தைகள் இடம்பெற வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக putin சொன்னதாக சொல்லக்கூடிய ஒரு விடயம், இந்த அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக trump இருந்திருந்தால் இந்த போர் இடம்பெற்றிருக்காது என்ற மாதிரி putin குறிப்பிட்டதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. ஆக டொனால்ட் trump உலகத்திலே ஒரு அமைதியை நிலைநாட்டுகின்ற அமைதியின் தூதராக தன்னை காட்டிக் கொள்வதற்காக இவ்வாறான நகர்வுகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறார். இது அவர் தன்னுடைய பெருமைக்காக செய்கிறார், தன்னை நியாயப்படுத்துவதற்காக, தனக்கு ஒரு சமாதானத்திற்கான நோபல் பரிசு கிடைக்க வேண்டும் என்பதற்காக செய்கிறார் என்றெல்லாம் இருக்கிறது கருத்துக்கள். இருந்தாலும் இது உலகத்தினுடைய அமைதியை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் நாங்கள் அதனை தாராளமாக வரவேற்கலாம். அதில் எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. இந்த நேரத்திலே இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கக்கூடிய அலாஸ்கா தொடர்பாக நாங்கள் பார்க்க வேண்டும். ஒரு காலகட்டத்திலே ரஷ்யாவிடம் இருந்த அலாஸ்கா அமெரிக்காவுக்கு எப்படி சென்றது, ஏன் அமெரிக்காவுக்கு ரஷ்யா இதனை விற்றது, இதனுடைய முக்கியத்துவம் என்ன, இது போன்ற விடயங்களையும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதற்காக சில தரவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த அலாஸ்காவினுடைய சந்திப்பு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது என்றே சொல்லிக் கொள்ளலாம். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் trump மற்றும் விளாடிமிர் புட்டின் அலாஸ்காவினுடைய மிகப்பெரிய நகரமாக இருக்கக்கூடிய அங்கேரிஜிலே சந்தித்திருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய நிலப்பரப்பில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லிக் கொள்ளலாம். சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இதே இடத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றிருந்தால் இந்த இடம் இப்போது ரஷ்யாவுக்கு சொந்தமானதாக இருந்திருக்கும் என்பதை கூட உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்ளலாம். அதே போல தற்போது அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய மாநிலமாகவும் மொத்த நாட்டினுடைய நிலப்பரப்பில் ஐந்தில் ஒரு பகுதியாக உள்ளடக்கியதுமாக இருக்கக்கூடிய அலாஸ்கா ஒரு காலத்தில் ரஷ்யாவுக்கு சொந்தமாக இருந்தது என்ற விடயத்தை இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அதாவது இந்த அலாஸ்கா என்பது வட அமெரிக்காவினுடைய வடமேற்கில் அமைந்திருக்கக்கூடிய பேஜிங் ஜலசந்தி என்று சொல்வார்கள். அதனுடைய மிக குறுகிய பகுதியில் வெறும் ஐம்பது மைல்கள் தான் இருக்கிறது ரஷ்யாவிலே இருந்து இதனை பிரித்தெடுப்பதற்கு. அமெரிக்காவினுடைய இந்த அலாஸ்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் வெறும் ஐம்பது மைல்கள் தான் தூரம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல ரஷ்யாவுக்கும் அலாஸ்காவுக்கும் இடையிலான வரலாற்று தொடர்புகள் ஆயிரத்தி எழுநூறுகளிலே இருந்து ஆரம்பமாவதாக சொல்லப்படுகிறது. அப்போது சைபீரியாவிலே உள்ள பழங்குடி மக்கள் கிழக்கில் ஒரு பரந்த நிலப்பரப்பு முழுவதுமாக முதலில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் பேரிங் தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு கடற்பயணம் வெற்றிகரமாக அமைந்தது. ஆட்கள் கரைக்கு அனுப்பப்பட்டார்கள். பின்னர் பல வணிக பயணங்கள் தொடர்ந்தது. கடல் நீர்நாய் தோல்கள் ரஷ்யாவுக்கு கொண்டு வரப்பட்ட போது ஐரோப்பா, ஆசியா மற்றும் வட அமெரிக்காவின் பசிபிக் கரையோரத்திற்கு இடையே ஒரு லாபகரமான தோல் வர்த்தகத்திற்கு ஒரு சிறந்த வழி திறந்தது. காரணம், நீர்நாய்கள் அதிகமாக அங்கே காணப்பட்டது. அதனால் அந்த நிலப்பகுதியை கையகப்படுத்தி வைத்திருக்க வேண்டிய தேவை ரஷ்யாவுக்கு இருந்தது. அதனால் அதனை கைப்பற்றி வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்கில் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஆகியன தனித்தனி ஒப்பந்தங்களை ரஷ்யாவோடு மேற்கொண்டது. இந்த கடுமையான போட்டி ஒரு முடிவுக்கு வந்தது. அதாவது கிட்டத்தட்ட கடல் நாய்கள் முற்றாக முடிந்துவிட்ட நிலையில் இந்த ஒப்பந்தம் ஒரு முடிவுக்கு வருகிறது என்று சொல்லலாம். பிரித்தானியா தனக்கு இந்த கடல் நாய்களினுடைய தோல் தேவை என்று சொல்லி ஒரு ஒப்பந்தமும், அமெரிக்கா தனக்கு தேவை என்று சொல்லி ஒரு ஒப்பந்தமும் செய்து கொண்டார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்கு கால பகுதிகளில். இந்த நிலையில் நீர்நாய்கள் கிட்டத்தட்ட அழிந்துவிட்ட நிலை மற்றும் கிரீமியன் போர், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று தொடக்கம் ஐம்பத்தி ஆறு வரை இடம்பெற்ற இந்த போர்களுடைய அரசியல் விளைவுகள் காரணமாக அலாஸ்காவை அமெரிக்காவிற்கு விற்கும் மனநிலைக்கு ரஷ்யா சென்றது. ஒன்று, அங்கு தோல்கள் இல்லை, தோல்களை உற்பத்தி செய்கின்ற நீர்நாய்கள் குறைந்துவிட்டது. இன்னும் ஒன்று கிரிமியன் போர், இதனுடைய ஏற்பட்ட நெருக்கடிகள், இதனால் ஏற்பட்ட விளைவுகள், இதனை அமெரிக்காவுக்கு விற்று அதன் மூலமாக ஒரு லாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாடு எடுக்கப்பட்டது. வெறுமனே தோல்களுக்காக ஒரு பிரதேசத்தை முக்கியப்படுத்தி வைக்கலாம் என்று நினைக்கின்ற அளவுக்கு முக்க முட்டாள்தனமான முடிவுகள் அந்த காலத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அமெரிக்காவினுடைய இப்போதைய மிகப்பெரிய மாநிலம் அது ரஷ்யாவினுடைய நிலப்பரப்பு விற்கப்பட்டது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இந்த நிலையில் அப்போதைய வெளியுறவு அமைச்சராக அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர் வில்லியம் சீவார்ட் நில கொள்முதல் பேச்சுவார்த்தைகளை நடத்தி ரஷ்யர்களுடன் ஒரு ஒப்பந்தத்தை உறுதி செய்திருந்தார். பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் சீவார்டின் ஏழு தசம் இரண்டு மில்லியன் டாலர்ஸ் கொள்முதலுக்கு அமெரிக்க நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்திருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு அக்டோபர் மாதம் பதினெட்டு அன்று அலாஸ்காவினுடைய அப்போதைய தலைநகராக இருந்த சிட்டாகாவில் அமெரிக்காவினுடைய கொடி ஏற்றப்பட்டது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அப்போதைய பணப்பெறுமதியில் ஏழு தசம் இரண்டு மில்லியன் டாலர்களுக்கு அலாஸ்கா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மாநிலத்தை, குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய நிலப்பரப்பை வெறும் ஏழு தசம் இரண்டு மில்லியன் ரூபாய்களுக்கு ரஷ்யா அமெரிக்காவுக்கு வித்தது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். ஆரம்பத்திலே அலாஸ்காவினுடைய நிலத்தில் எதையும் தர முடியாது என்று சொல்லி உறுதியாக விமர்சனங்கள் இருந்ததாகவும், அலாஸ்காவினுடைய கொள்முதலை சீவாட்டின் முட்டாள்தனம் என்று சொல்லி சிலர் குறிப்பிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது அந்த நிலப்பகுதியை வேண்ட வேண்டாம் என்று அமெரிக்காவினுடைய பக்கமாகவும் எதிர்ப்புகள் இருந்தது. காரணம், அங்கே எதுவுமே இல்லை, எந்த பிரயோசனமும் இல்லை, ஆகவே நீங்கள் அந்த நிலப்பகுதியை வேண்ட வேண்டாம், இது ஒரு முட்டாள்தனமான முடிவு என்று. ஏனென்று சொன்னால் அக்கால பகுதியில் வெறும் வியாபாரங்களும் வர்த்தகங்களும் ஆஹ் பிரதானப்படுத்தப்பட்டிருந்தது. அப்படி ஏனென்று சொன்னால் அந்த காலப்பகுதிகளிலே வெறும் வியாபார வர்த்தகங்கள் தான் முன்னிலைப்படுத்தப்பட்டது, தோல்கள் அங்கே கிடைக்கப்பெறாது. ஆகவே இது முட்டாள்தனமானது, இந்த பணப்பெறுதியை அங்கே செலவழிக்க வேண்டாம் என்று சொல்லி அமெரிக்காவுக்குள்ளும் எதிர்ப்பிருந்தது. ஆனால் இன்று நில முதன்மைவாதம் கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் இந்த நிலங்களுக்காக இன்று இடம்பெறுகின்ற போர் உங்களுக்கு தெரியும், எல்லைகளை பகிர்ந்து கொள்வதற்காக எப்படியான போர்கள் இடம்பெறுகிறது என்று சொல்லி இன்றும் பல நாடுகளில் இந்த போர்கள் காணப்படுகிறது எல்லைகளுக்காக, இந்த நிலங்களுக்காக. அன்று இதனை எதிர்த்த அமெரிக்கர்களும் இருந்திருக்கிறார்கள். இதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தோள்கள் இல்லை, ஆகவே இதனை கொடுத்து விடலாம் என்று நினைத்த ரஷ்யர்களும் இருந்திருக்கிறார்கள். ஆக முட்டாள்தனமான முடிவுகளை இரண்டு தரப்புகளும் எடுத்திருந்தது. ஆனால் இன்று அது அமெரிக்காவுக்கு லாபகரமாக இருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். பணவீக்கத்தை கணக்கில் கொண்டால் அமெரிக்கா செலுத்திய ஏழு தசம் இரண்டு மில்லியன் டாலர்கள் இன்றைய மதிப்பில் சுமார் நூறு மில்லியன் டாலர்களுக்கு சற்று கூடுதலாக இருக்கும். இது தற்போதைய அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய மாநிலமாக இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பிற்கு கொடுத்த மிக குறைந்த விலையாகும். அப்படி அதாவது இந்த நூறு மில்லியன் இப்போது பார்க்கிற போது கிட்டத்தட்ட நூறு மில்லியனுக்கு அதிகமான தொகை இதனை கொடுத்து அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய அமெரிக்காவினுடைய நிலப்பரப்பில் ஐந்தில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அலாஸ்காவை அமெரிக்கா வேண்டி இருப்பது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய லாபம். ஆனால் ரஷ்யாவுக்கு இந்த பெரிய நிலப்பரப்பை வெறும் நூறு மில்லியனுக்கு கொடுத்தது எவ்வளவு நட்டம் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். இந்த நிலையில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலிருந்து அலாஸ்காவில் தங்கம், எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கண்டுபிடிக்கப்படுகிறது. இப்படியான ஒரு நிலைமை இருக்கக்கூடிய நிலையில் வெறும் தோல் வர்த்தகத்திற்காகவே அலாஸ்காவை ரஷ்யா பார்த்தது, அதே போல அமெரிக்கா பார்த்தது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் இடம்பெற்றது என்றே சொல்லிக் கொள்ளலாம். பத்தொன்பதாவது நூற்றாண்டினுடைய பிற்பகுதியில் அலாஸ்காவிலே தங்கம், எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கண்டுபிடிக்கப்பட்டது. இது கணிசமான லாபத்தை உருவாக்க தொடங்கியது. சீவாட்டினுடைய நகர்வு பயனுள்ளது என நிரூபிக்கப்பட்டது. அதன் பின்புதான் இந்த நிலப்பகுதி வாங்கப்பட்டது. சீவாட்டினுடைய முட்டாள்தனம் என்று குறிப்பிட்டவர்கள் அது பிரியோசனமானது என்பதனை உணர ஆரம்பித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அலாஸ்கா அதிகாரப்பூர்வமாக அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது மாநிலமாக மாறியது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். இயற்கை வளங்களினுடைய முக்கிய மூலமாக இருக்கக்கூடிய அலாஸ்காவிலே பன்னிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆறுகள் மற்றும் ஏராளமான ஏரிகள் காணப்படுகிறது. அதன் தலைநகர் ஜீனு படகு அல்லது விமானம் மூலம் மட்டுமே அடையக்கூடிய அமெரிக்காவின் ஒரே ஒரு தலைநகராக காணப்படுகிறது. அங்கரோஜில் உள்ள லேக்ஹுட் ஒரு நாளைக்கு சுமார் இருநூறு விமானங்கள் இயக்கப்படும் உலகின் மிகவும் பரபரப்பான கடல் விமான தளங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. அதே போல ஜனாதிபதிகளாக இருக்கக்கூடிய trump மற்றும் putin ஆகியோர் அந்த மாகாணத்தினுடைய மிகப்பெரிய இராணுவ அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த பிரதேசத்திலே சந்தித்திருக்கிறார்கள். இந்த அறுபத்தி நான்காயிரம் ஏக்கர் தளம் கொண்டதாக காணப்படுகிறது. ஆர்டிக் பகுதியில் அமெரிக்காவின் இராணுவ தயார் நிலைக்கு இது மிகவும் முக்கியமான ஒரு தளமாக இருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். அப்போது அங்கே பேசியிருக்கக்கூடிய ரம் மிகச் சுருக்கமாக சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். இப்படியாக முக்கியத்துவம் வாய்ந்த இடத்திலே பேசியிருக்கிறார்கள், முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களை பேசியிருக்கிறார்கள். ஆனால் முக்கியத்துவமான முடிவுகள் எட்டப்படவில்லை என்பதுதான் வருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கிறது. இங்கே பேசியிருக்கக்கூடிய ரம் சொல்லியிருக்கிறார், சுருக்கமாக சொல்வது என்றால் நான் சிலருக்கு தொலைபேசி அழைப்பு செய்ய வேண்டும், நடந்ததை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். நான் மிகவும் பயனுள்ள ஒரு சந்திப்பை நடத்த இருந்தோம். பல அம்சங்கள் ஒப்புக்கொள்ளப்பட்டது, சில விஷயங்கள் மீதம் இருக்கிறது, சில முக்கியமல்லாத விடயங்கள் மீதம் இருக்கிறது. ஆனால் ஒன்று மிகவும் முக்கியமானது, அதை அடைய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் அதை அடையவில்லை, ஆனால் அதை எட்ட நல்ல வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி trump சொல்லியிருக்கிறார். அமெரிக்காவினுடைய அலாஸ்கா மாகாணத்தில் அக்ரேஜ் நகரிலே இந்த கூட்டு இராணுவ படைத்தளத்தில் அமெரிக்க ஜனாதிபதி trump மற்றும் putin ஆகியோருக்கு இடையிலே இந்த சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக இடம்பெற்றதாகவும் அமெரிக்க தரப்பும் ரஷ்ய தரப்பும் சொல்லியிருக்கிறது. ஆனால் மக்கள் எதிர்பார்த்த விடயங்கள் எட்டப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. இதன் பின்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை trump கைகுலுக்கி வரவேற்றிருக்கிறார்கள். இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து ஒன்றாக புகைப்படம் எடுத்திருக்கிறார்கள், ஒன்றாக சென்றிருக்கிறார்கள். இதே நேரத்திலே இந்த விளாடிமிர் புட்டின் வந்த விமானத்தின் முன்பதாக அமெரிக்க வீரர்கள் மண்டியிட்டதான ஒரு புகைப்படம் காணப்படுகிறது. இது தொடர்பாக பல்வேறு விமர்சனங்களும் கருத்துக்களும் இருந்து கொண்டிருக்கிறது.
உக்ரைன் பக்கமாக இது விமர்சனமாக இருக்கிறது, ரஷ்யா பக்கம் வரவேற்பு பெறுகிறது. ஆனால் இது உண்மையா என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சமூக வலைத்தள பக்கங்களில் இது சொல்லப்பட்டாலும் இதனுடைய உண்மைத்தன்மைகள் தொடர்பில் யாருக்கும் தெரியாது. தொடர்ந்தும் பேசுவோம். நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.